வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள்லாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ரொம்ப நாள் கழித்து இன்னொரு வீடியோவோட வந்திருக்கேன். இது என்ன வீடியோ அப்படின்னா சோகமான வீடியோ தான். காரணம், மதன் பாப் நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. சன் டிவியில் வந்து காமெடி ப்ரோக்ராமில் ஜட்ஜாக வந்தவர். கூடவே நிறைய படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. விஜய் சூர்யா நடித்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் கூட இவரோட அட்டகாசமான காமெடி வந்து இருக்கும். நிறைய நடிகர்களோட நிறைய படங்களில் இவர் நடிச்சிருந்தாலும் இவர் வந்து மிக பெயர் பெற்றது எதனால் அப்படின்னா அந்த சன் டிவியில் வந்து அந்த காமெடி ப்ரோக்ராம் ஜட்ஜாக வந்ததில் தான். இவரோட வாய்ஸு, அந்த சிரிப்பு, அந்த கண்ணோட எக்ஸ்ப்ரெஷன்லாம் அட்டகாசமாக இருக்கும். கொஞ்ச நாளாக இவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, புற்றுநோயால் வந்து பாதிப்புக்கு உள்ளாக இருந்தார். அந்த நிலையில் கொஞ்சம் முன்னாடி வந்து அவர் மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு நண்பர்களே. உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு நல்ல மனிதர், நல்ல நடிகர், நல்ல காமெடியாக வந்து எல்லா விஷயங்களையும் அணுகிறவர். அதே மாதிரி காமெடி பண்ணுறவங்கள வந்து ரொம்ப அன்பாக கவனித்து ரொம்ப மோசமான கமெண்டெல்லாம் கொடுக்காம அவங்கள வந்து எப்போவுமே பாசிட்டிவாக வந்து கொண்டு போயிருந்தார். அதெல்லாம் நீங்கள் சன் டிவி ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மியூசிக்கில் கூட இவருக்கு ரொம்ப நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. I think 1-2 படங்கள் மியூசிக் கூட பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரியாக தெரியல. எது எப்படியோ இன்றைக்கி வந்து மதன் பாப் வந்து காலமாயிட்டாருன்ற செய்தி வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. 71 வயசாகுது. புற்றுநோயால் வந்து பாதிக்கப்பட்டு இன்றைக்கி வந்து இறந்துருக்காரு. அவரோட ஆன்மா சாந்தி அடையணும், அவரோட குடும்பங்களுக்கு வந்து தைரியத்தை வந்து ஆண்டவன் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாம் ப்ரே பண்ணுவோம். ஸோ thanks for வாட்சிங். இந்த சோகமான செய்தியோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எல்லாரும் அவருக்காக நம்ம வந்து நிச்சயமாக ப்ரே பண்ணுவோம். Okay, thank you guys, bye.